Hi, hello, welcome to Learning Sensitive friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியன் கோஸ்ட் கார்ட்லேருந்து வேலை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்தியன் கோஸ்ட் கார்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பலவித வேலை வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்குது. இந்தியன் கோஸ்ட் கார்டு மட்டும் இல்லை, இந்தியன் நேவி வந்திருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு நான் ஜாப் போஸ்ட் பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா navy, air force and army மூணுக்கும் சேர்த்து யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோவை நேற்று நான் போட்டு தான். அந்த வீடியோ பார்க்கலன்னா இப்போ தான் நான் நேற்று அப்லோட் பண்ணேன். அந்த வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அது ஒரு நல்ல அரிய வேலைவாய்ப்பு. ஏர்ஃபோர்ஸ் மற்றும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேவி, அப்புறம் வந்து இந்தியன் ஆர்மி. ஸோ உங்களுக்கு இது மூணில் எந்த போஸ்ட் வந்து நீங்கள் அதில் விண்ணப்பிக்கலாம். ஸோ நல்ல ஒரு அரிய வேலைவாய்ப்பு. அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோ பாருங்கள். அண்ட் அதை இல்லாமல் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேவியாக இருக்கட்டும், கோஸ்ட் கார்டாக இருக்கட்டும், வேலைவாய்ப்புகள் தொடர்ந்து வந்த மயமாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த எக்ஸாம்லாம் இது இந்தியன் கோஸ்ட் கார்டு, நேவி இந்த மாதிரி எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ்லாம் இருக்கும் எக்ஸாம். அதனால் வந்து பல நண்பர்கள் வந்து அப்ளை பண்ணாமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ எக்ஸாம் இங்கிலீஷில் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை நீங்கள் இதை வந்து ரிஜெக்ட் பண்ண வேணாம், ஓகேங்களா? எக்ஸாம் இங்கிலீஷில் இருந்தாலுமே உங்களுக்கு இங்கிலீஷ் வருது வரல, தெரியுது தெரியல, அதெல்லாம் வேறு பிரச்சனை. எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது central government job. So central government ஜாப்லாம் எப்படிலாம் இருக்குது, எக்ஸாமினேஷன் எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் எக்ஸாம் எழுத எழுத உங்களுக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து எல்லா எக்ஸாமையும் வந்து தவறாமல் அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த வேலையை இப்போ வந்து என்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ காலி படுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? என்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃப் நேவிக், அதாவது வந்து ஜென்ரல் டியூட்டிக்கான ஒரு போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. போஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃப் நேவிக், அதில் வந்து ஜென்ரல் டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டு. எவ்வளோ காலிப்படம்னா வேரியஸ் வேகன்சிஸ். வேரியஸ் வேகன்சிஸ் அப்படிங்கிறதுல என்ன அப்படின்னா எவ்வளோ காலிப்படங்கள் வேணால் இருக்கலாம். ஸோ ஓகேங்களா, நம்மளோட வேலை நம்ம வந்து அப்ளை பண்ணுறது மட்டும்தான். அவங்களுக்கு எத்தனை நாட்கள் தேவைப்படுதோ நம்ம வேலை அப்ளை பண்ணுறது, இப்போ எக்ஸாம் எழுதுறது, அடுத்து மெடிக்கல் ஸ்டாண்டர்டு, அடுத்து வந்து ரிட்டன் எக்ஸாம், இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு ஃபைனல் வரைக்கும் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்னா எவ்வளோ பேர் அவங்களுக்கு தேவைப்படுதோ அவ்வளோ பேர் செலக்ட் பண்ணிப்பாங்க. அதான் வந்து வேரியஸ் வேகன்சிஸ். அதனால் யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து என்ன கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 12வது படிச்சிருக்கணும். அதாவது வந்து 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். வித் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸில் வந்து 50% மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா, 12th படிச்சிருக்கணும். முக்கியமாக மேக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் அந்த சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 50% மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணிக்கணும். எடுத்தால் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அவ்வளோதான் கல்வி தகுதி, வேறு எதுவுமே கிடையாது. அடுத்து ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 22 வயசு உள்ள அதிகபட்சம், ஓகேங்களா? 18லேருந்து அதிகபட்சம் 22 வயசு உள்ள யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 1 ஆகஸ்ட்டு 1997லேருந்து 31 ஜூலை 2001 அதுக்குள்ளே பிறந்த யாருனாலும் இதற்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா, இதுதான் வந்து வயது வரம்பு. அடுத்து வந்து அப்பர் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. 5 இயர்ஸ் ஃபார் எஸ்சி எஸ்டிக்கும் 3 இயர்ஸ் ஃபார் ஓபிசிக்குமே கொடுத்துருக்காங்க. அடுத்தது சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா 21,700 பர் மந்த் சேலரி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ப்ரொமோஷன் டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. ப்ரொமோஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு 47,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க.
ஸோ எப்படி வந்து இதை அப்ளை பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் லிங்க் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அதில் முக்கியமாக கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10th class certificate and 12th certificate, அப்புறம் வேறு முக்கியமாக வந்து அவங்க மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் வந்து கம்பல்சரி வந்து கொடுக்கணும். அதை கரெக்டான மெயில் ஐடியாக கொடுத்துக்கோங்க. அதில் தான் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து சேரும். அதனால் இமெயில் ஐடி, மொபைல் நம்பரை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அண்டு இப்படி தான் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறோம். அதில் என்ன கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் இதிலே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. மற்ற பிடிஎஃப் மாதிரி கொச்ச கொச்சன்னு கொடுக்காம நல்லா நீட்டாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து பிடிஎஃப் வந்து நல்லாயிருக்கு. அதனால் வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். ஸோ எப்படி அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்லாம் இருக்குது. ஓகேங்களா? மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபிசிக்கல்லாம் இருக்குது. அதை முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ரிட்டன், அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலியமாக உங்களை வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே தான் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக சென்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் சென்டர் தமிழ்நாடுக்கு வந்து சென்னையில் வந்து கொடுத்துருக்காங்க எக்ஸாம் சென்டர். ஓகேங்களா? ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் சொல்லிட்டேன், ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது. அண்ட் ஸோ மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. மினிமம் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 157 சென்டிமீட்டர் இருக்கணும். அதெல்லாமல் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. வெயிட்டு ஹைட் எல்லாமே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து விஷுவல் ஸ்டாண்டர்டுக்குமே கொடுத்துருக்காங்க, ஹைட் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஜென்ரல் கைட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் அப்ளை பண்ணணும் என்னங்கிற டீட்டெயில் எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ முக்கியமாக வந்து இந்த போஸ்ட் வந்து எப்போ அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 21ஆம் தேதியிலேருந்து உங்களால் அப்ளை பண்ண முடியும். இப்போதைக்கு விண்ணப்பிக்க முடியாது. இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து இந்த மாதம் 31ஆம் தேதி இடையில வந்து 10 நாட்கள் மட்டும் தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அந்த 10 நாளுக்குள்ளே மட்டும் தான் உங்களால் விண்ணப்பிக்க முடியும். அதனால் வர 21ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதிக்குள்ளே மட்டும்தான் இதுக்காக உங்களால் விண்ணப்பிக்க முடியும். அதனால் வந்து வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அதிக பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ அப்ளை பண்ணுங்கள், அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் அப்டேட்டை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் பாருங்கள். டாடா பாபாய்.